இங்கே வந்து கருத்து கணிப்புகள் திமுக அணி வெற்றி பெறும்னு சொல்லும்போது, 26 அவங்க இன்டாக்டாக இருக்குன்னு சொல்லும்போது 1 to 1 தான் திமுக அணியை தோற்கடிக்க முடியும்.
ஆமாம். அந்த 1 to 1 என்ன சார்? நீங்கள் பல பேட்டிகளை சொல்கிறீங்க, அந்த 1 to 1 எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
எப்படியும் சட்டமன்ற தேர்தலில் 42 குறைய மாட்டார். அப்போ இந்த 42 யார் பிடிச்சிக்கிடுவா? நான் 15% வருவாருன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியா பிடிச்சிக்கிடுவார், இல்லை பாஜக அணி பிடிச்சிக்கிடுமா? அப்போ நீங்கள் வந்து ஸ்டாலினை எதிர்கொள்ளணும்னா எல்லாரும் ஒரே அணியை தரணும்.
ஒரே அணியில் தரலாம்.
அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் வேணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அது நடக்காது. அப்புறம் 1 to 1 ஒரு முழு மனசோட ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணும்போது தளவாய் பாஜக அதிமுக தளவாய்னா கன்னியாகுமரியில் தளவாய் ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. அதில் அப்போ ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ பாமக 1 to 1க்கு வேணும், பன்னீர்செல்வம் 1 to 1க்கு வேணும், தினகரன் 1 to 1க்கு வேணும், அண்ணாமலை பாஜக 1 to 1க்கு வேணும். இதில் கூட நான் சீமானை நான் சேர்க்கல. ஏன்னா ஸ்டாலின் இசைவேளாளர், காஸ்ட் நியூட்ரல். ஸ்டாலினை தோக்கடிச்சலாம் நினைக்கிறீங்களா? நான் போர் சைட்டோட சொல்லக்கூடியவன் முடியாதுங்க. வன்னியர் ஓட்டு வேணும், கொங்கு வேளாளர் ஓட்டு வேணும். 4 வெள்ளாள கவுண்டர் 500 பார்த்தவன் 1000 பார்க்கறதுக்கா, ஆயிரக்கணக்கில் பார்க்கறதுக்கா அங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் என்ன கேனா வேண்டாம், அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல விரும்பல. மற்ற ஜாதிக்காரெல்லாம் ஏமாளிகள், இழிச்சவாயர்களா? அது இல்லாமலும் முடியாது. அந்த 1 to 1க்கு இன்னைக்கு நான் பல லீடர்ஸுக்கு உதவுறேன். இந்த அவ்வளோ அரசியலை நான் பண்ணிட்டு இருக்கிறேன், சமநீதிக்காக பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு ஆட்சி மாற்றம், எல்லாருக்குமான ஒரு அதிகாரத்தை தாழக்கிடப்பாறை தற்காப்பதை தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில ஒரு தாழ்நிங்க நாடார் தொண்டை நாட்டு துணிச்சலாக அதுக்காக முன்னெடுப்புல செய்துட்டு இருக்கிறேன்.
திமுக கூட்டணி வந்து இன்டாக்டா அப்படியே இருக்கும்னு தான் நீங்கள் பலகாலமாக சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெளியே போயிடுவாங்க போகல, விசிகா போயிடுவாங்க போகல, அதே மாதிரி கூட்டணி அப்படியே இருக்கு. ஸோ இவ்வளோ பிரச்சனை நடுவுலையும் பார்த்தீங்கன்னா சீட்டுகள்லாம் இப்போ 2019 கொடுத்த மாதிரியே அதே கட்சிகளுக்கு அதே சீட்டுகள் கொடுத்து அந்த கூட்டணியை வலுவாக நிற்க வச்சிருக்காரு ஸ்டாலின்னு சொல்லலாம். இதை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க? ஸ்டாலினோட இந்த இதை எப்படி பார்க்குறீங்க, இந்த மூவை?
ஜோதி பாசு மாதிரி ஸ்டாலின் டீல் பண்ணுறார், தெரியும் எனக்கு அது.
ம் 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 ம்
அதனால தான் நம்ம சொன்னேன், இவங்க தமிழருவி மணியன், பழக்கருப்பையா, சவுக்கு சங்கர், ஷியாம் அண்ணன், உங்களுக்கெல்லாம் தான் கூட்டணி உடஞ்சிருன்னு.
ம்
எப்படிங்க உடையும்? இன்னைக்குள்ள அரசியலுங்கிறது அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த்து. ஜெயிக்கிறாங்க, வெற்றியை விட்டுட்டு எப்படிங்க வருவாங்க?
ம்
டெபாசிட் வாங்குறதுக்கு எப்படிங்க வருவாங்க? வசந்தகுமார், விஜய் வசந்தெல்லாம் 7% கூட அதிமுகவுக்கு இல்லைன்னு ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாருங்க. பல காங்கிரஸ் எம்பிக்கள் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க.
ம்
எப்படி வருவாங்க? ஸோ திமுக அணி இன்டாக்டாக தான் இருக்கும். 24லேயும் அவங்க இன்டாக்டாக தான் இருக்கும்.
ம் ம்
அதனால தான் நான் எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப விமர்சிக்கலை. நாளைக்கு அவரும் வேணும்.
ம் Okay okay.
ஐயா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஸ்டாலினை தோக்கடிச்சிட முடியாது.
ம் ம்
ஆனால் ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு நாளைக்கு எல்லாரும் சேரணும்.
ம் ம்
எடப்பாடி, பன்னீர், தினகரன், அண்ணாமலை எல்லாருமே சேரணும். ஏசி சண்முகம், வாசன், பாரிவேந்தர் எல்லாமே சேர்ந்து தான் அதை தோக்கடிக்க முடியும். இதில் கூட நான் சீமானை நான் சேர்க்கலை. ஏன்னா அவர் 1 4 7 10 12 போயிட்டாருன்னா 20 இது மாதிரி ஜம்பல தான் போவார்.
ம் ம்
ஒருத்தர் ஜம்பல போயிட்டு இருக்கிறவரை நம்ம மனசாட்சிக்கு விரோதா அறமற்ற செயலாட்டு கூட்டணி போவாருங்கிற வதந்தியை வந்து ஷியாமண்ணம் போன்றவங்க மாதிரிலாம் பரப்பக்கூடாது.
ம் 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 ம்
அவர் ஜம்ப் பண்ணாருன்னா போவார். அது எப்படி இருக்குன்னு 24 பார்த்துட்டு முடிவு பண்ணலாம்.
ஓகே.
இங்கே வந்து கருத்து கணிப்புகள் திமுக அணி வெற்றி பெறும்னு சொல்லும்போது, 26 அவங்க இன்டாக்டாக இருக்குன்னு சொல்லும்போது 1 to 1 தான் திமுக அணியை தோற்கடிக்க முடியும்.
ஆமாம். அந்த 1 to 1 என்ன சார்? நீங்கள் பல பேட்டிகளை சொல்கிறீங்க, அது 1 to 1 எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
அதாவது 52ஆம் ஆண்டு காமராஜர் வந்து காங்கிரஸ் தன் கைக்குள்ளே வச்சு சிஎம் கேண்டிடேட் சொல்லாமல் 35% வாக்குகளை எடுத்தார்.
ம் ம்
57ல் அவரே சிஎம்மாக வந்து படையாச்சி, ராமசாமி படையாச்சியார், மாணிக்கவேல் நாயக்கர், மார்சல் நேசமணி, ஐயா தாணுலிங்க நாடார், இவங்கெல்லாம் காங்கிரஸுக்கே வந்துடுறாங்க.
ம்
அப்போ இவங்களுக்கு ஓட்டெல்லாம் காங்கிரஸுக்கும் காமராஜுக்கும் கூடுது.
ம் ம் ம்
நிறைய சுயேட்சைகள் வந்துடுறாங்க. காமராஜுக்குன்னு ஒரு எளிய மகன் வந்துட்டான்னு ஒரு பெரிய இமேஜ் வருது.
இமேஜ் கிரியேட் ஆயிருக்கு. ம்
பெரிய ஒரு பாமர மக்கள்லாம் காமராஜை ஏற்றுக்கிறாங்க.
ம்
அப்போ 45% வாக்கு காமராஜுக்கு வருது.
ம்
ராஜாஜி ஆதரவாளர்கள் தலையில்லாத முண்டங்களாகட்டு 23 எம்எல்ஏ, பேரறிஞர் அண்ணா பெருந்தகை 15 எம்எல்ஏ, ஆதித்தனார் நாம் தமிழர் ஆதித்தனார் ஒரு எம்எல்ஏ ஜெயித்தார்.
ம்
தென் சோசியலிஸ்டுகள் அவங்களும் ஏதோ சுயேட்சைகள் மாதிரி ஜெயித்திருப்பாங்க.
ம் ம்
இப்படி கம்யூனிஸ்டுகள், இப்படி Kamaraj versus others, Kamaraj versus Rajaji, Kamaraj versus Anna, Kamaraj versus Pasumpon Muthuramalinga Thevar, Kamaraj versus Ayya Adithanar, Kamaraj versus Quaide Millath, Kamaraj versus communist, Kamaraj versus socialist, Kamaraj versus depressed caste லீக்குன்னு பல காமராஜ் வர்சஸ் தான் இருந்தது.
ம் ம்
57ல் இருந்தது. 62ல் அண்ணா கொஞ்சம் எமர்ஜ் ஆகிறாரு.
ம்
அண்ணாவே தோத்துறாங்கனால Kamaraj versus Anna, Kamaraj versus Rajaji plus Pasumpon Ayya Muthuramalinga Thevar, அது இது இது இந்த இந்த ட்ரெண்ட் இருக்குது. 67ல் மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் காமராஜுக்கு எதிராக 1 to 1 கொண்டு வர்றாங்க. அந்த வெர்சஸில் எல்லாமே ஒன்று சேர்றாங்க.
ம் ம்
நாம் தமிழர் தந்தை ஆதித்தனார் ஒன்று சேர்றாரு, தினத்தந்தி பத்திரிகை அதிபர் அவர் சேர்றாரு, அவரை ராஜாஜி கொண்டு வர்றாரு, காயிதே மில்லத் சாஹிப் ஒன்று சேர்றாரு.
ம் ம்
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா இறந்ததுனால ஒரு உயிரோடு இருந்தால் என்ன முடிவு எடுத்திருப்பாருன்னு தெரியாது. மூக்கையா தேவர் ஒன்று சேர்றாரு, சுதந்திரா கட்சி ராஜாஜி தலைமையில் வந்து சேர்றாரு, கம்யூனிஸ்டுகள் சேர்றாங்க, பேரறிஞர் அண்ணா திமுகவின் தலைமையில் அதை எதிர்கொள்கிறாங்க. அண்ணாவே தன்னம்பிக்கை இல்லாமல் அன்னைக்கு மக்களவைக்கு தான் நின்னார். ஆனால் 1 to 1 அண்ணாவும் ராஜாஜியும் கொண்டு வந்துடுறாங்க.
ம் ம் ம்
46% இருந்தக்கூடிய காங்கிரஸ் வந்து இந்தி போராட்டம், எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, விலைவாசி உயர்வு, ஆண்டி நாடார் போலரைசேஷன், கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்றா அணைஞ்சனால உள்ள சோசியல் பிராமணர்கள் அதிகம் போடுறது, முக்குலத்தோர் அதிகம் போடுறது, ஆதித்தனாருக்கு ஆதரவு பத்திரிகை பிரச்சாரம், இப்படி அந்த 1 to 1 வந்து எல்லா கட்சிகளும் ஒன்றிணைகிறது. எம்ஜிஆருக்கு துப்பாக்கி சூட்டில் வந்த அதிக போலிங் பிரசன்டேஷன், இதெல்லாம் சேர்ந்து 1 to 1ல காமராஜ் வந்து தோற்கடிக்கப்படுகிறார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் காமராஜ் அவர்களே தோக்கிறாரு விருதுநகரில். அப்போ இந்த வியூகம்ங்கிறது 46% காமராஜுக்கு எதிராக 10% ராஜாஜி ஒரு ஆதித்தனாரையும் மற்ற சோசியலிஸ்டும் சேர்த்து நின்னாங்கன்னா மீண்டும் காமராஜே வந்திருப்பார், தோற்கடிச்சிருக்க முடியாது. 1 to 1 கொண்டு வந்தனால தோற்கடிக்க முடிஞ்சது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் 53% மக்களவைக்கு போயிட்டு சட்டமன்றத்தில் 45% நிற்கிறார். மீண்டும் மக்களவைக்கு போறாரு, அங்க கமலஹாசன் வராரு கூடுதலா.
ஆமாம்,
அப்போ இங்க மக்களவை தேர்தலில் 50% எடுத்துட்டாருன்னா எப்படியும் சட்டமன்ற தேர்தலில் 42 குறைய மாட்டார். அப்போ இந்த 42 யார் பிடிச்சுக்கிடுவா? நான் 15% வருவாருன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியா பிடிச்சுக்கிடுவாரு, இல்ல பாஜக அணி பிடிச்சுக்கிடுமா? அப்போ நீங்க வந்து ஸ்டாலினை எதிர்கொள்ளணும்னா எல்லாரும் ஒரே அணியை தளரணும்.
ஒரே அணியில் திரளணும். ம்
அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் வேணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அது நடக்காது. 4 வெள்ளாள கவுண்டர் 500 பார்த்தவன் 1000 பார்க்கறதுக்கா, ஆயிரக்கணக்கில் பார்க்கறதுக்கு அங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் என்ன கேனா வேண்டாம், அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல விரும்பல.
ம்
மற்ற ஜாதிக்காரன்லாம் ஏமாளிகள், இழிச்சவாயர்களா? ரெட்டலை பார்த்து ஏமாறதுக்கு 4 வன்னியர் 500 பார்த்தவன் 1000த்தில் பார்க்கறதுக்கா ஓட்டு போட போகிறோம். பட் வன்னியர் ஓட்டு வேணும், கொங்கு வேளாளர் ஓட்டு வேணும், அது இல்லாமலும் முடியாது. அதனால எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன வாக்கெடுக்கிறாரோ, சி.வி. சண்முகம் என்ன சாதிக்கிறாரோ, தளவாய் பார் கன்னியாகுமரியில். அப்புறம் 1 to 1 ஒரு முழு மனசோட ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணும்போது தளவாய் பாஜக அதிமுக தளவாய்னா கன்னியாகுமரியில் தளவாய் ஜெயிக்க வாய்ப்பு வருது. அது அப்போ ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம பொது நேரத்தில் தான் பார்க்கணும். அம்பேத்கர் மாதிரி anything that built upon casteism alone will crack down பார். அப்போ பொது இது பார்த்தோம்னா 1 to 1 கொண்டு வந்தாதான் சி.வி. சண்முகமும் ஜெயிக்க முடியும். அப்போ பாமக 1 to 1க்கு வேணும், பன்னீர்செல்வம் 1 to 1க்கு வேணும், தினகரனும் 1 to 1க்கு வேணும், அண்ணாமலை பாஜக 1 to 1க்கு வேணும். இவர் சிங்கம் காளமாடு மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிடலான்னு எடப்பாடி நினைச்சாருன்னா அவர் தான் மீண்டும் அழிஞ்சு போவார். இப்போ நான் புரியுது இல்லையா? ரெண்டு ஜாதி ஆதிக்கம் பண்ணதுக்கெல்லாம் ஸ்டாலினை மாற்ற முடியாதுங்க. ஸ்டாலின் இசைவேளாளர், காஸ்ட் நியூட்ரல். வெள்ளாள கவுண்டரும் வன்னியரும் ஆதிக்கம் பண்றதுக்கு ஜாதியை ஸ்டாலினை தோக்கடிச்சலாம்னு நினைக்கிறீங்களா? நான் போர் சைட்டோட சொல்லக்கூடியவன், முடியாதுங்க. பட் வெள்ளாள கவுண்டர் வேணும், வன்னிய கவுண்டர் வேணும் தோக்கடிக்கிறதுக்கு. அப்போ நம்ம எடப்பாடியும் வேணும், சி.வி. சண்முகம் வேணும், KP முனுசாமியும் வேணும், அன்பழகனும் வேணும், வீரமணியும் வேணும், வேலுமணியும் வேணும், தங்கமணியும் வேணும், தளவாய் சுந்தரமும் வேணும். நம்ம நியாயமாக பேசக்கூடிய ஆளுங்கிறனால தான் இதை பேசுகிறோம். அப்போ இது இருந்தால் தான் ஸ்டாலினை தோக்கடிக்கிறதை பற்றி யோசிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. நாம சொல்றது பெரும்பாலும் கரெக்டாக தான் வந்துட்டு இருக்கு. இதுவும் உளமாற நம்ம ஸ்டாலின் வந்து காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் மாதிரி ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸில் பெரிய இடத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. கூட்டணி கட்சியெல்லாம் அவரை ஏற்றுக்கிடுவாங்க. அவர் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு, அவர் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற காலங்கள் ஓடுறது வரை அவர்கிட்ட தான் அந்த கூட்டணி கட்சிகளும் நிற்பாங்க. அவரும் கலைஞரோட புத்திசாலித்தனமான ஒரு அரசியல்வாதி. ஸோ அவரை தோக்கடிக்கணும்னா 1 to 1 தான் முடியும். அந்த 1 to 1க்கு இன்னைக்கு நான் பல லீடர்ஸுக்கு உதவுறேன், எக்கச்சக்க லீடர்ஸுக்கு உதவுறேன். நாளைக்கு 1 to 1க்கு என்னோட கருத்து அவங்களுக்கும் இன்னும் தான் வரும். அதை கேட்டு அவங்க நிற்பாங்கிற நம்பிக்கை நான் உதவிட்டு இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியும் வேற வழி இல்லாமல் வந்து தான் சொன்னேன். எங்கே போயிடுவார் அவரு? பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஒரு அளவு உண்டு, உயரம் உண்டு. அந்த உயரத்தை தாண்டி போயிட முடியாது. அவர் தலைமையில் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாதுங்கிறதான் 100க்கு 100 உண்மை. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அவ்வளோ அரசியலை நான் பண்ணிட்டு இருக்கிறேன், சமநீதிக்காக பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு ஆட்சி மாற்றம், வெள்ளாள கவுண்டரும் வன்னியரும் எல்லாமே அபகரிச்சுட்டு போறதுக்காக மற்ற ஜாதிகள் இந்த நாட்டில் இருக்கிறான். ஸோ அந்த ரெண்டு ஜாதியும் வேணும். பட்டு அவங்க ரெண்டரும் அபகரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எனக்கு போடு, எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் எனக்கு போடுன்னு போடக்கூடிய கதை நடக்காது. பறையர்களும் இருக்காங்க, செங்குந்தர்கள் இருக்கிறாங்க, கொங்கு நாடார்கள் இருக்கிறாங்க, ஒக்காலியா கவுடாக்கள் இருக்கிறாங்க, குறும்ப கவுண்டர்கள் இருக்காங்க, தொட்டிய நாய்க்கள் இருக்காங்க, மருத்துவர் இருக்காங்க, போயர் இருக்கிறாங்க, ஒட்டர் இருக்கிறாங்க, மீனவர்கள் இருக்காங்க, பரதவர்கள் இருக்காங்க, முக்குவர்கள் இருக்காங்க, முத்தரையர்கள் இருக்காங்க, யாதவர்கள் இருக்காங்க, தேவேந்திரர்கள் வேளாளர்கள் இருக்காங்கன்னு எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாருக்குமான ஒரு அதிகாரத்தை தாழக்கிடப்பாறை தற்காபதி தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் ஒரு தாழ்நிங்க நாடார் தொண்ட நாட்டு துணிச்சலாக அதுக்காக முன்னெடுப்பில் செய்துட்டு இருக்கிறேன். அதனால இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பெருத்த அடி வரும் வாங்குவார். அவருக்கு என்ன வாக்கு வலிமை உண்டோ அதன் அடிப்படையில் 26ல் அவருக்கு பங்களிப்பும் இந்த அரசியல் களத்துக்குள்ளே தேவைப்படும். அதனால தான் ஐயாவோட சில சிறப்புகளையும் அரசு பள்ளி மாணவர் சிறப்பையும் பாதுகாப்பட்ட வேளாண் மன்றத்தையும் ஐயா பற்றி நான் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ரொம்ப முக்கியமான பல தகவல்கள் பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.